எல்லா மக்கள்கிட்டையுமே அந்த கஞ்சத்தனம்ங்கிறது இருக்குது. கஞ்சத்தனத்தில் விடுபடணும். கஞ்சத்தனமாக இருக்கிறதுக்கு வந்து மார்க்கத்தில் குற்றம்னு நிறைய பேர் வழங்க மாட்டேங்குது. இப்போ தாராள மனப்பான்மையோட தான் இருக்கணும் காசு பணத்தில். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கஞ்சத்தனம் பண்ணியதற்கே தண்டனை இருக்குன்னு நல்லா சொல்லி காட்டுறான். மூணாவது சூறாவில் 180வது வசனத்தில் சொல்கிறார், வலா யஹ்சபன்ன அல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் வழங்கிய அந்த செல்வங்களை கொண்டு கஞ்சத்தனம் செய்கிறார்களே அவர்கள் வந்து அது நல்ல ஹைரல்லஹும், அது நல்லது என்று நினைக்காதீங்க. கஞ்சத்தனம் பண்ணால் நல்லதுன்னு நினைக்கிறாங்க, மிச்சமாகும்ல, அள்ளி கொடுத்தா குறைஞ்சு போயிடும், நம்மளை வச்சுக்கிட்டோம்னா நம்மள்ட்ட தேங்கி நிற்கும்னு நினைக்கிறான், அது நல்லது நினைக்கிறான். கஞ்சத்தனம் பண்ணுவது நல்லது என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நல்லது நினைக்காதீங்க. பல்ஹோ ஷர்ருலஹும், அது அவங்களுக்கு கெட்டதாக இருக்கிறது. சை தவ்வக்கோணம் மா பஹிலுபிஹி யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில வந்து அவர்கள் எதை கொண்டு கஞ்சத்தனம் பண்ணினார்களோ அதை கொண்டு என்ன செய்யப்படணும், அவருடைய கழுத்துகளில் மாலையாக போட்டு சுருக்கப்படும், ஈர்க்கப்படும் நல்லா சொல்கிறான். அப்போ அந்த கஞ்சத்தனம் பண்ணிய பொருள்களை கொண்டே அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளுக்கு வந்து தண்டனை கொடுப்பேன்னு சொல்லி காட்டுறான். அதனால் கஞ்சத்தனம்ங்கிறத என்ன செய்யணும், தவிர்க்கணும். 3:180 எல்லாம் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து கஞ்சத்தனம் பண்ணுறவங்கள காஃபிர் லிஸ்ட்ல எல்லாம் சேர்க்கிறான். அல்லது எபுகலூன, யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, ஓ யஅமுருன நாஸ பில் புகுலி, கஞ்சத்தனத்தை கொண்டு மக்களுக்கும் ஏவுகிறார்களோ, ஓ யக்துமூன மாத்தாஹமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய செல்வங்களை மறைக்கிறார்களோ. நிறைய பேர் வச்சுக்கிற சொல்லவே மாட்டாங்க. பெரிய பெரிய காசு பணம்லாம் வச்சிருப்பாங்க, கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு வர்றது அவனை கேட்டுருவான்ல, கொஞ்சம் கொஞ்சம் செழிப்பாக இருந்தோம்னா நம்ம ஏதாவது கேட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்படிலாம் அல்லாஹ் வழங்கி அதை மறைக்கக்கூடாது. அல்லாஹ் எவ்வளோ செல்வம் தந்தாலும் அதை வெளிப்படையாக நம்மகிட்ட என்ன செய்யணும், காட்டிக்கிறணும். முசாஃபிர் வேஷம் போடக்கூடாது. என்ன கேட்டால் அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்கு ஃபஹத்திஸ், அல்லாஹ் உனக்கு வழங்கிய நிஅமத்துகளை வந்து எடுத்து பேசிக்கொண்டே இரு, சொல்லிக்கொண்டே இருக்கணும். மக்கள்கிட்ட என்ன செய்யணும், அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், எனக்கு கார் தந்திருக்கிறான், பங்களா தந்திருக்கான்னா அதை காட்டுங்க. அல்லாஹ் தந்த இதுகளை மறைக்கக்கூடாது. மறைக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னு கேட்டால் கேட்டுருவாங்கிறவங்க தான் மறைப்பாங்க. எதனால மறைக்கிறாங்க? இதெல்லாம் இருக்கிற காட்டிட்டோம்னா நம்மகிட்ட வந்து கேட்பாங்க. நாலு பேர் நம்மளை கேட்கக்கூடாதுன்னு நம்ம அவனோட முசாஃபிர் ஆகிக்கிறணும்னு நினைக்கிறாங்க. அவனோட நம்ம முசாஃபிர் இருந்தால் கேட்பாங்களா? இத்தகைய காஃபிர்களுக்கு இழிவு தரும் வேதனை ஆக்கி வைத்திருக்கிறவங்க காஃபிர் லிஸ்ட்டில் சேர்க்கிறான். கஞ்சத்தனம் பண்ணி அடுத்தவனை கஞ்சத்தனம் பண்ண சொல்லி அல்லாஹ் தந்திருக்கிற அருளை மறைத்து அப்படி வாழ்ந்தார்கள்னு சொன்னால் அவங்களுக்கு கடுமையான தண்டனை இருப்பது மாத்திரம் இல்லாமல் காஃபிர் லிஸ்ட்டில் அல்லாஹ் வந்து சேர்க்கிறான்.